ஒன்பதாவது இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள அனைவரையும் வணங்கி நான் தொடங்குகின்றேன். தேசிய நல்லாசிரியர் முனைவர் சு செல்லப்பா ஐயா அவர்களுக்கும், செயலாளர் தமிழ் முழக்க பேரவை திரு மு ஆ நாசிர் ஐயா அவர்களுக்கும், மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் திருநெல்வேலி டாக்டர் ஒய் சீனிவாஸ் சிண்டிகேட் உறுப்பினர் ஐயா அவர்களுக்கும், வரவேற்புரை வழங்கிய இணைச் செயலாளர் தமிழ் முழக்க பேரவை திரு ஆகா ரவிச்சந்திரன் ஐயா அவர்களுக்கும், இதற்கு முன் பேசி சோமசுந்தர பாரதி ஐயா பற்றி பேசி அமர்ந்திருக்கின்ற திருமதி அரிமா மு செல்வராணி அம்மா அவர்களுக்கும், தமிழ் தொண்டு ஆற்றிய காமராஜர் பற்றிய உரை வழங்க இருக்கின்ற தலைவர் ஐயா அவர்களுக்கும், இறுதியாக நன்றி உரை வழங்க இருக்கின்ற திரு சு சண்முகவேலன் ஐயா அவர்களுக்கும் நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இங்கு அமர்ந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்கள் அனைவரையும் வணங்கி தமிழ் அவையில் பேச அனுமதி அளித்த என் இறைவனுக்கு நான் நன்றி தெரிவித்து நான் தொடங்குகின்றேன். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு மறைமலை அடிகள். நம்ம தமிழ் வந்து தனித்தமிழ், தமிழுக்கு எல்லா சிறப்பும் இருக்குன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஏன் வந்து தமிழ் வந்து ஏன் தனித்து இயங்க வல்லது, அந்த பெருமைக்கும் தமிழுக்கும் என்று நம்ம சொல்லிட்டே போயிட்டே இருக்கலாம். தமிழில் இல்லாத காப்பியங்கள் இல்லை, தமிழில் இல்லாத பழமை இல்லை, தமிழில் இல்லாத புதுமை இல்லை. அப்போ இந்த தமிழ் ஏன் தனித்தமிழாக இயங்குகிறது? நம்ம ஒன்று இவர் வந்து மறைமலை அடிகளார் வந்து பெயர்களை கடந்து போகாமல் நான் இருக்கவே முடியாது. நம்முடைய பள்ளி பருவம் என்றாலும் சரி, நம்முடைய கல்லூரி பருவம் என்றாலும் சரி, இவருடைய பெயரை கடந்து போகாமல் ஒருவரும் இருக்க முடியாது. ஆன்றோர் பெருமக்கள், சான்றோர் பெருமக்கள் நமக்கு தெரியும். ஆனால் நம்ம எடுக்கின்ற நம்முடைய கல்லூரி மாணவர்கள் வந்து இப்படிலாம் வந்து சபையில் வந்து இப்படி ஒரு ஸ்பீச் ஒரு வார்த்தை கூட பேச முடியாது, அவ்வளோ பேசுவாங்க. நம்மளால ஒரு வார்த்தை அடுத்த ஸ்டெப்ஸ் என்ன பேசுறது கூட மறந்து போயிடும். அந்த அளவுக்கு உள்ள மாணவர்கள் மத்தியில அவனுக்கு எப்படி நம்ம கொண்டு அந்த மாணவ செல்வங்களுக்கு எப்படி கொண்டு செல்வது? இதை மறைமலை அடிகள் எவ்வாறு தன்னுடைய வாழ்க்கையுடைய அனைத்து காலகட்டங்களையும் எவ்வளவு ஊன்றி தன்னுடைய இன்னுயிருக்காக தன்னுடைய எவ்வளவு போற்றி வளர்த்தார் அப்படிங்கிறது தான் ஒரு சில, எல்லாருக்குமே எல்லாமே தெரியும், இருந்தாலும் ஒரு சில மணித்துளிகள் அவரை பற்றி நினைவுகளை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். இதில் தனித்தமிழ் இயக்கம் தமிழ் மொழிக்கு ஏன் தேவை, என்னுடைய அந்த டாபிக், அந்த தலைப்பே இது மட்டும்தான் ஐயா. தமிழ் வந்து தனித்து இயங்க முடியும், அப்போனா ஏன் வந்து தனித்தமிழ் இயக்கம் ஐயா கொண்டு வந்தார்? இப்போ இவருடைய இயற்பெயர் அப்படின்னு பார்க்கும் பொழுது வேதாச்சலம்.
இவர் வந்து இவருடைய தன்னுடைய பெயரை வந்து 1916ஆம் ஆண்டு தன்னுடைய பெயரை வந்து மறைமலை அப்படின்னு மாற்றிக்கிட்டாரு. அடிகள்ங்கிறது அதுக்கப்புறம் தான் மாறும். 1911ல மாற்றுவார். ஆனால் 1916ல தான் தன்னுடைய பெயரை மாற்றாரு. வேதம்னா மறை, அசலம்னா மலை. அப்போ மறைமலை அப்படிங்கிற தன்னுடைய பெயரை வந்து அழகாக தமிழ் படுத்துகிறாரு. பிறப்பு நாகப்பட்டினம் அருகே உள்ள காடம்பாடி கிராமத்துல சொக்கநாத பிள்ளை அம்மா அப்பா அவர்களுக்கும் சின்னம்மாள் அம்மையார் அவர்களுக்கும் மகனாக பிறக்கிறாரு. ஜூலை 15ஆம் தேதி 1876ல பிறக்கிறாரு. இன்னொரு இடத்துல எப்படி பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, திருக்கழுக்குன்றத்தில் உள்ள எழுந்தருளி இருக்கின்ற ஒரு சுவாமி வந்து வேதாச்சல மூர்த்தியை வழிபட்டு நிறைய இவங்களுக்கு வந்து ரொம்ப நாள் குழந்தை இல்லை அந்த தாய் தகப்பனாருக்கு. அப்புறம் வழிபட்டு பிறந்ததுனால இவருக்கு இந்த பெயர் வைக்கிறதாக சில இடத்துல பதிவு பண்ணியிருக்காங்க. சரியா? அப்புறம் இவருடைய கல்வி என்று நம்ம பார்க்கும் பொழுது 9 வயதுல இவருடைய தந்தை வந்து இறந்து போயிறார். ஒரு தந்தை வந்து இறந்து போனா அதன் வேதனை வலி என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம அது காலகட்டங்கள்ல நம்ம கடந்து வந்திருப்போம். அப்போ இவர் வந்து வணிக நிமித்தமாக வீட்டில் வந்து அவங்களுக்கு தேவைப்படுது. அப்போ வந்து இவர் என்ன பண்றாரு, ஒரு புத்தக கடையில் அவர் என்ன பண்றாரு, சேர்றாரு. அப்போ இவர் கல்வி எப்படி கிடைச்சிருக்கும்? நான் இன்னைக்கு ஒரு பேராசிரியர், இன்னைக்கு ஒரு 20 நிமிடம் எனக்கு கொடுத்த எனக்கே நான் இவ்வளோ ப்ரிப்பரேஷன் தேவைன்னா, ஒரு கிளாஸ் வகுப்பெடுத்தா எவ்வளவோ. ஆனா ஒரு படிப்பறிவே இல்லாத ஒரு 9 வயது சின்னஞ்சிறு பையன் ஒரு கல்லூரி பேராசிரியர் போற்றுகின்ற அளவுக்கு அவன் ஞானமும் அறிவும் பெருகணும்னா எந்த அளவுக்கு அவர் ஆழ்ந்து கற்று, இந்த ஆழ்ந்த அறிவு தான் அவர் இறைவன் வந்து இயற்கையாக படைப்பது. முதல்ல அவங்க அம்மா இருக்காங்க இல்லையா, அந்த தாய் என்ன பண்றாங்க, அழகா கல்வி கற்றுக் கொடுக்குறாங்க. நம்ம வீட்டில் நம்ம குழந்தைகளுக்கு இப்போ என்ன பண்றோம், சிறு வயதில் நம்ம குழந்தைகளை அனுப்புறோம் பள்ளிக்கு. ஆனா 5 வருடங்களுக்கு அப்புறம் தான் அந்த மூளையினுடைய வளர்ச்சியே அதிகமாகும்னு எல்லாருக்குமே தெரியும். இதை தாண்டி நம்ம அனுப்புறோம். ஆனா தாயார் தன்னுடைய குழந்தைக்கு அழகா சொல்லிக் கொடுக்கிறாரு. அப்புறம் திண்ணை பள்ளிக்கூடத்துல இவர் என்ன பண்றாரு, ஒண்ணு ஒண்ணா படிக்கிறார். இப்போம்லாம் திண்ணைங்கிறது இல்லாமல் போயிட்டு அல்லவா. ஆனா அந்த காலகட்டங்கள்ல அழகாக அவளுக்கு தமிழ் அந்த நம்ம அவரு சொல்லிக் கொடுக்குறாங்க. இதுல என்ன அப்படின்னா, இவர் வந்து நாகை மாவட்டத்தை சொன்னேன் இல்லையா, அந்த நாகை மாவட்டத்துல புத்தக கடையில அவர் பேரு நாராயண சாமி பிள்ளை. சரியா? அந்த நாராயண சாமி பிள்ளை என்பட வேலைக்கு சேர்றாரு. எப்போ ஒரு 16 அகவைக்குள்ளாக தான். ஏன்னா அந்த டீனேஜ் பருவங்கிறது வந்து நான் என்னோட வகுப்பு எடுக்கும் போது குழந்தைகள் செல்வோம், அழகான பள்ளி பருவம்பா, இந்த பருவத்தில் உன்னோட வாழ்க்கையை நீ வீணாக்கிறாத, அழகா உங்க அம்மா வந்து இந்த இடத்துல கொண்டு உன்னைய வந்து கல்லா கொடுத்துட்டாங்க, ஆனா சிலையா செதுக்கி நான் என்ன பண்றோம் உங்களை அனுப்புறோம். நாங்களும் எங்க காலகட்டங்கள்ல இந்த இதெல்லாம் கிடையாது. ஆனா உங்க காலகட்டங்கள்ல நிறைய வந்து வித்தியாசங்கள் நிறைய இருக்கு. ஆனா இதையும் தாண்டி நீ படிக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த பருவத்தில் நீ படித்தா உனக்கு வந்து அதிகமான மெமரி இருக்கு இல்லையா? இளமையில் கல் கல் மேல் எழுத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா? இதைத்தான் நாங்கள் கல்லூரியிலையும் பள்ளிக்கூடத்துலையும் நம்ம சொல்லி கொடுத்துட்டே இருக்கிறோம். இதைத்தான் இந்த இடத்துல இந்த 16 அகவைக்குள்ளாக இந்த அழகான இந்த மகனுக்கு அந்த நாராயணசாமி பிள்ளை என்ன பண்ற, அழகா ஒன்று ஒன்னா ஒன்று ஒன்னா இந்த குழந்தை அழகா கற்றுக்கிட்டு, 16 வயதுக்கு குழந்தை தானே நமக்கு, அழகா அப்படி கற்றுக்கிட்டே வருது. அப்புறம் 16 முதல் 20 21 வயதுக்குள்ளாக இவர் நம்ம வந்து நெட்டுருன்னு சொல்லுவோம் இல்லையா, மனப்பாடம் சொல்லுவோம். ஆனால் இதில் தொல்காப்பியம், சங்க இலக்கியம், அப்புறம் வந்து சித்தாந்த சாத்திரங்கள் அனைத்தையும் என்ன பண்ண நெட்டூறு செய்தார். இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம எங்கள் கல்லூரியில் முஸ்லீம் குழந்தைகள் என்ன பண்ணுன்னா அத்தனையும் அந்த பிள்ளைங்க ஓத போவாங்க. அந்த பாங்குன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ அந்த இளமையில கற்றுக் கொடுத்தா அது அந்த முதுமையில இருக்க வரைக்கும் அது அப்படி இருக்கும். இதைத்தான் வந்து நம்ம குழந்தைகளுக்கும், நான்லாம் ஒரு கிறிஸ்தவ பெண், ஆனால் இந்த இடத்துல வந்து ஒரு சைவ சபையில வந்து இந்த இடத்துல சொல்றேன்னு சொன்னா அது எனக்கு என் கல்வியாளர், என்னுடைய ஆசான், என்னுடைய அம்மா எனக்கு சொல்லி கொடுத்த பாடம். எந்த சபையிலையும் எந்த கடவுளும் ஒண்ணுதான் அப்படின்னு என் தாயார் எனக்கு கற்றுக் கொடுத்த பாடம். அதைத்தான் என்னை ஆசிரியர் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இந்த இடத்துல இந்த 16 முதல் 21 வயதிற்குள்ளாகவே இவர் சங்க பாடல்கள் ஒரு பாடலை வந்து நாங்கள் வகுப்பெடுக்க போனோம்னு சொன்னா எங்கள் மைண்டு டைவர்ஸ், அவன் அப்படியே மாற்றி விட்டுருவான் பிள்ளைங்க. ஒரு பாடல் எடுக்க போவோம், ஆனால் அடுத்த லைனுக்குள்ளாகவே மாறி போயிடும். ஆனால் இந்த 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 அழகான இந்த குழந்தை அத்தனை பாடலையும் வந்து அப்படியே ஒன்று ஒன்றா நெட்டூறு செய்து அதை என்ன பண்றாங்க, தன்னுடைய வாழ்க்கையில அப்படியே அப்படியே அப்ளை பண்ணிட்டே வராரு. இதுல இதை யாரு பதிவு பண்றா அப்படின்னா, இதனுடைய வாழ்க்கை வரலாற்றை பதிவு செய்த மறை திருநாவுக்கரசியுடைய பேரன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு பேட்டியில பதிவு செய்ததான் நான் இதுல உங்களுக்கு நான் சொல்றேன். அடுத்தால என்ன அப்படின்னா, இவருடைய திருமண வாழ்க்கை அழகான பருவம். நம்முடைய வாழ்க்கையினுடைய இரண்டாவது அத்தியாயம் திருமணம். அப்படிதானே? இன்னைக்கு வந்து ஒரு வெள்ளக்கோயில்ங்கிற கிராமத்துல வந்து ஒரு குக்கிராமத்துல படிச்சேன்னா என்னுடைய கணவர் தான் பிஹெச்டி வர, ஏன்னா அம்மா அப்பா எதுவுமே எனக்கு எதுவுமே படிக்க வச்சாங்க, ஆனா என்னுடைய கணவர் தான் அத்தனையும் என்னைய படிக்க வச்சாங்க. அதே போல தான் இந்த இடத்துல இந்த திருமணம் அப்படிங்கிறது 1093 சவுந்தரவள்ளிங்கிற ஒரு அழகான ஒரு பெண்ணை வந்து இவர் விரும்பி வந்து திருமணம் முடிக்கிறாரு. இவருக்கு 4 மகன்கள் 3 மகள் இருக்காங்க. நம்ம என்ன பண்ணுவோம், நான்லாம் என்னுடைய பெண்ணுக்கு வந்து கல்கி அப்படின்னு பெயர் வச்சேன். என்ன அப்படின்னா, ஆனா பள்ளிக்கூடத்துல சேர்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னா அவருடைய பெயர் வந்து எங்க போய் உட்கார்ந்துருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு நிறைய எதிர்ப்பு எங்க வீட்டுல. நீ ஒரு கிறிஸ்தவ பெண்ணாயிட்டு வந்து இப்படி கல்கிங்கிற ராமர் பெயரை வைக்கிறையே, அந்த ராம அவதாரத்தினால எனக்கு என்னுடைய கல்வி எனக்கு கற்றுக் கொடுத்த பாடம் அல்லவா அது, நான் அது வைத்தேன். ஆனா இந்த இடத்துல தன்னுடைய மகன் 4 மகன் பாருங்க, திருஞான சம்பந்தம் அப்படிங்கிற பெயரை அறிவு தொடர் அப்படி மாத்துறாரு, மாணிக்க வாசகம் அப்படிங்கிற பெயரை மணிமொழின்னு மாத்துறாரு, சுந்தரமூர்த்திங்கிற அழகான பெயரை அழகுருன்னு மாத்துறாரு, திரிபுர சுந்தரி அப்படிங்கிற முன்னகர அழகி அப்படின்னு மாத்துறாரு. இதுல 2 மகன் நீலாம்பிகை அம்மாவும் அந்த திருநாவுக்கரசுங்கிற பெயரை தவிர இந்த பெயர்கள்லாம் தமிழ் மாற்றம் செய்யறாருங்கிறத இந்த இடத்துல அழகா நான் பதிவு பண்றேன். உங்களுக்கும் தெரிந்திருக்கும், சில ஞாபகப்படுத்துறேன். இப்படி இப்போ அது தனி வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும் பொழுது மனோன்மணியம் நீராரும் கடலுடுத்த பாடுதோம் இல்லையா, அந்த மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளையுடைய நாடகம் வந்து எப்போ வந்து வெளியாச்சு அப்படின்னு சொன்னா 1893 வெளிவந்தது. அதை வந்து இவர் என்ன பண்றாரு, படிக்கிறாரு. நீங்க அந்த நாடகத்தை வந்து நாங்கெல்லாம் வகுப்பு எடுக்கும் போது அவ்வளோ ஒரு அழகான காதல் காவியம். உண்மையில அது உள்ள இது முதல்ல இருக்கும், ஆனா பாயிரத்துல தான் அந்த நீராரும் கடலுடுத்த இருக்கும். ஆனா நம்ம பிள்ளைங்கிட்ட சொல்லும் பொழுது அது தெரியாது. ஏ எங்கடா மனோன்மணியம் நாடகத்துக்குள்ளதான் இந்த பாடல் இருக்குன்னு அந்த குழந்தைகளுக்கு புரிய வச்சு அந்த கதையை வந்து சொன்ன, அது தமிழ் படித்த மாணவர்களுக்கு மட்டும்தான் இருக்கும், பாட்டும் தமிழுக்கு இருக்காது. இந்த இடத்துல இதை அப்படியே ஒன்று ஒன்றா வாசிச்சே வாராரு. இதை வந்து அப்போ அவருக்கு கடிதம் எழுதணும் இல்லையா? நான் சொல்றது மறைமலை அடிகளை பத்தி சொல்லிட்டு இருக்கேன். இவர் யாரு? பே சுந்தரம் பிள்ளை மனோன்மணி அவர்கள்ட்ட பத்தி அவருடைய கடிதம் எழுது. ஐயா உங்களோட நம்ம எழுதுவோம் இல்லையா, உங்களுடைய பேச்சு நல்லா இருந்துச்சு, உங்களுடைய நடை அழகா இருந்துச்சு, உங்களுடைய சிறப்பு, உங்களுடைய அந்த மொழியாக்கம் நல்லா இருந்துன்னு சொல்றேன் இல்லையா, இதை தான் எழுதுறாரு. இப்போ இந்த நடையினுடைய கடிதத்துடைய பாவனத்தை பார்த்துட்டு இவருடைய அழகு, இவருடைய மொழி நடை இவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி இவர் என்ன பண்றாரு, திரும்பி அவருக்கு ஒரு சிபாரிசு கடன் கொடுக்காரு. இந்த சிபாரிசு கடிதத்தை கையில வச்சுக்கிட்டு தான் 1896ஆம் ஆண்டு திருவனந்தபுரம் பள்ளியில வந்து இதெல்லாம் நான் இந்த கொஸ்டின்ஸ் வந்து நான் இப்போ எடுக்கிறேன். ஏன்னா இது வந்து குரூப் 2ல இந்த கொஸ்டின் கேட்குறான். நான் யோசித்தேன், நான் நம்ம மாணவர்களுக்கு நான் வந்து வகுப்பெடுக்கும் போது கொஞ்சம் ஐஸ் வச்சு சொல்லுவேன், ஏடா இதெல்லாம் குரூப் 2ல கேட்பாயா, இதெல்லாம் குரூப் 4. அவன் அப்பதான் மைண்ட், அவனுக்கு லைஃப்ல இது வேணும். சும்மா சொன்னா அவன் கேட்கவே மாட்டான். நீங்க அறிஞர் பெருமக்கள், ஆன்றோர் சான்றோர் கேட்குறீங்க, ஆனா அவன் என்னுடைய மாணவர்கள் கேட்க மாட்டாங்க. அப்போ இதை நான் நெட்ல இருந்து என்ன பண்ண எடுத்தேன், அப்போ இந்த கொஸ்டின்ஸை ரெஃபர் பண்ண, இதெல்லாம் இருக்கா இதெல்லாம் இல்லையான்னு படுத்து. அப்போ இது வந்து இருக்கு, இது குரூப் 1ல கேட்குறாங்க. 1896 இவர் என்ன பண்ண தமிழாசிரியராக சேர்றாரு. இப்போ அடுத்த நெக்ஸ்ட் வந்து என்னன்னா, இவர் சென்னை கிறிஸ்தவ கல்லூரிக்கு என்ன பண்றாரு, போறாரு. அங்க ஒரு தமிழாசிரியர் பணி தேவைப்படுது. இப்போ எங்கெல்லாம் போனீங்கன்னா இன்டர்வியூ பண்ணுவாங்க, நேர்காணல் பண்ணுவாங்க. இப்போ 21 பேர் வந்து நேர்காணல் எங்கள் கல்லூரியில் பண்ணும் பொழுது என்னைய ஒருத்தியை வந்து எல்லாருமே நல்ல யங்ஸ்டர்ஸ் போனாங்க. ஆனால் எனக்கு ஏஜ், நான் அப்போ எனக்கு 35 35 வயது. ஆனால் 25 வயதுக்குள்ள பெண்களை அந்த பேராசிரியர் பெருமக்களை எடுக்கலை. எனக்கு பிஹெச்டி இருக்குது, நெட் இருக்குது, செட் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் நம்ம எப்படி சொல்கிறோம், மாணவர்களை வந்து தன்னுடைய கைக்குள்ளார கொண்டு வந்து நல்வழிப்படுத்தக்கூடிய ஆசிரியரை எப்படி இந்த கல்லூரிக்கு தேவை, இதைத்தான் அவங்க வந்து கல்லூரி பேராசிரியர்கள் பார்ப்பாங்க, முன்னோர்கள் பார்ப்பாங்க. இதைத்தான் இந்த இடத்துல இந்த சான்றிதழை நற்சான்றிதழை வந்து கொடுக்காரு. இவர் நல்ல இலக்கணம் படித்தவர், நல்ல இலக்கியம் படித்தவர், இதெல்லாம் என்ன இவ்வளோ வந்து நீங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்லி போறாரு. இவர் என்ன பண்றாரு, போறாரு. இந்த இடத்துல சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில வந்து சூரிய நாராயண சாஸ்திரி, அவனுக்கு அழகா தெரியும், தன்னுடைய பெயரை பரிதிமா கலைஞருங்கிற மாத்திக்கிட்ட தமிழ் படுத்திய யார், அவர் தான் வந்து அந்த ஹெச்ஓடியா இருக்கிற, ஹெச்ஓடினா அதனுடைய தலைவராக இருக்கிறாரு. அப்புறம் அவங்க இன்டர்வியூ நடக்குது. இப்போ எல்லாரும் அவையில் இருக்கிற மாதிரி சுற்றி இருப்பாங்க இல்லையா, இருக்கிறாங்க. அப்போ இருக்கும் பொழுது இவர் என்ன பண்ணாரு, இந்த சிபாரிசு கடிதத்தை கொடுத்துட்டாரு. அப்போ மற்றவங்களாம் அப்படி பார்க்குறாங்க. பார்த்துட்டு இவர் என்ன சொல்றாரு, இவன் சிபாரிசு கடிதம் கொடுத்துட்டான், இவனுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு. ஆனா இவர் வந்து பரிதிமா கலைஞர் வந்து ஒரு வினா கேட்பாரு, குற்றியலுகரத்திற்கும் முற்றியலுகரத்திற்கும் வித்தியாசம் என்ன, வேறுபாடு கேட்கிறார். உடனே நம்ம மறைமலை அடிகள் ஐயா வந்து சொல்லும் பொழுது சொல்றாரு, அஃது எனக்கு தெரியாது, ஒரே ஒரு வரிதான். இலக்கண வகுப்பு எடுக்கும் பொழுது எங்க காலேஜில் என்ன பண்ணுவாங்க, எங்களை மாதிரி சீனியர் ஸ்டாஃப் தான் விடுவாங்க, எல்லாத்தையும் விட மாட்டாங்க. ஏன்? அவனுக்கு புரியாது, இவ பாட்டு படிச்சு எடுக்கணும், இல்லைன்னா வேற விதத்துல விளக்கம் சொல்லணும் அப்படிங்க. இதே மாதிரி இப்போ நீங்கன்னா என்ன பண்ணுவீங்க, இவன் உடனே இவர் பரிதிமா கலைஞர் சொல்வாரு, இவருக்கு வந்து இந்த வேலையை வழங்கலாம். எப்படி கொடுக்க முடியும்? அது எனக்கு தெரியாதுன்னு இவர் சொன்ன ஒரே வார்த்தை தெரியாதுன்னு சொல்றான், இவனுக்கு எப்படி இந்த வேலையை கொடுக்கணும்? அப்ப இந்த இடத்துல பரிதிமா கலைஞர் சொல்வாரு, அஃது என்பது ஆயுதத்தொடர் குற்றியலுகரம், எனக்கு என்பது வன்தொடர் குற்றியலுகரம், தெரியாது என்பது உயிர்த்தொடர் குற்றியலுகரம். மொத்தத்துல இலக்கணத்துக்கு என்ன வேணும் விளக்கம் போதும், எடுத்துக்காட்டு தேவையில்லை. அவர் அழகா சொல்றார் அந்த இடத்துல. அப்போ நீங்க பாத்தீங்கன்னா இப்ப நான் உதாரணம்னு சொல்றேன், இந்த உதாரணமே தமிழ் வார்த்தை அல்ல. அப்ப என்னது உதாரணம் என்பது எடுத்துக்காட்டு. இதைத்தான் நம்ம மறைமலை அடிகள் இதெல்லாம் என்ன பண்றாரு, நம்ம இப்படி சொல்லுங்க, நம்ம வந்து எல்லாத்தையுமே மாற்ற முடியாது, ஆனா ஒரு சிலரை மாற்றலாம் இல்லையா? இதைத்தான் ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா தன்னுடைய வாழ்க்கையில இவரும் பயன்படுத்துறாரு, தன் பிள்ளைங்களுக்கும் மாத்துறாரு, தானாகவும் செயல்படுறாருங்கிறது பாக்குறோம். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து இந்தி திணிப்பு போராட்டம் இருக்குது, இவரை வேலையை வந்து இவருக்கு பறி போகிறது இருந்தா கூட வெளியே வந்து தமிழ் பணியை செய்யறாருன்னு பாக்குறோம். இப்போ அடுத்தால இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து ஒரு பிஹெச்டி முடிச்சதுனால முனைவர் பட்டம் பெற்று என்கிட்ட 3 பேர் வந்து நான் நெறியாளராக இருக்கிறேன், எனக்கு 3 பேர் இருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல ஆய்வு வழிகாட்டி எனது நான். அப்போ இந்த இடத்துல இவருக்கு ஆய்வு வழிகாட்டி யாரா இருக்கான்னு சொன்னா சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில வில்லியம் மில்லர் அப்படிங்கிறவர் கேட்க, இதுவும் குரூப் 1ல கேட்ட கொஸ்டின்ஸ் என்ன. அப்போ இந்த வினாக்கள், அப்போ இதையும் நம்ம சொல்றேன். அப்போ எவ்வளவு அழகான வினாக்கள் நம்ம நெட்ல பார்த்து எல்லாமே எடுக்க முடியாது, ஆனா புத்தகத்தை ஆய்வு பண்ணி இவன் என்ன கேட்கிறான் இதைத்தான் மாணவர்கிட்ட எப்பா இப்படிப்பா இந்த வில்லியம் மில்லர், அப்ப இதை பத்தி கொஞ்சம் நிறைய பேசணும். நம்ம இப்ப நிறைய எனக்கு கொடுக்கப்பட்ட காலம் 20 நிமிடமானா நான் நிறைய பேசல, நான் அடுத்த கொள்ளாக வரேன். இப்போ கிறிஸ்தவ கல்லூரியில இவருக்கு கீழே பயின்றிருப்பாங்களே மாணவர்கள், அவர் யாருன்னு பார்த்தா வாசு செங்கல்வராயன் பிள்ளை, டி.கே. சிதம்பரநாத முதலியார், சோமசுந்தர பாரதி, எஸ் வையாபுரி பிள்ளை. உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பெரிய அழகான எவ்வளவு பெரிய நல்ல ஒரு நாலேஜ் உள்ள பர்சன்ஸ் இவங்கெல்லாம் அப்படின்னு நம்ம வந்து நமக்கு தெரியும். இதை குறித்து நம்ம அப்புறம் நேரம் கிடக்கும்போது பேசலாம். 1911 பல்லாவரத்துல வந்து என்ன பண்றாரு, சமரச சன்மார்க்க குருபோதகரா தன்னை வந்து அறிமுகப்படுத்துறாரு. யாரு? மறைமலை அடிகள். இதுல ஒரு அழகான ஒரு வரி பாருங்க, சைவ பணியே மக்கள் பணி, அப்படிதானே? இப்போ நீங்க எல்லாருமே பண்ணிட்டு இருக்கிறது அதுதானே. அந்த சமரச சன்மார்க்க இந்த இடத்துல தான் 1911 சுவாமிங்கிற பெயரை அடிகளாருங்கிறது மாத்திக்கிறார். அப்போ இதுல ஒரு அழகான ஒரு நிகழ்வை சொல்லி நான் கொஞ்சம் கடந்து போலாம்னு நினைக்கிறேன். இவங்க ஒரு ஒரு அந்தி மாலை பொழுதுல தன்னுடைய மகள் நீலாம்பிகை இருக்காங்க இல்லையா, அவங்களோட வந்து ஒரு உழவிட்டு இருக்கிறாரு. அப்போ வந்து இந்த அம்மாட்ட, எம்மா நம்ம ஆத்தா, எங்கள் அம்மாலாம் என்னை ஆத்தா தான் சொல்லுவாங்க, எம்மா ஒரு அழகான பாடலை பாடு அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குழந்தை ஒரு பாட்டு பாட ஆரம்பிக்கிறா பாருங்க. இந்த பாட்டு எனக்கு இப்போ நான் கல்லூரியில் பாட்டு பாடுவேன், எனக்கு இப்போ தொண்டை செல்லான்னு நான் அந்த பாடல் வரிகளை வாசிக்கிறேன். பெற்ற, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிந்த பாடல் தான். பெற்ற தாய்தனை மகம் மறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே அப்படிங்கிற பாடல் பாட்டு வந்து இப்படி டக்குன்னு இப்படி ஸ்ட்ரைக் ஆகுது. அந்த அளவு மகளை கூட்டு தேகம் அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துட்டு யாக்கை அப்படிங்கிறத ஒண்ணு போடலாமே, இப்போ பாடுமா அப்படிங்கிறார். அப்போ அந்த குழந்தைக்கு அது தெரியுமோ தெரியாதோ, தன் குழந்தைக்கு என்ன பண்றாரு அப்பவுமே அவர் என்ன பண்றாரு அந்த சொல்றதை நம்ம பார்க்குறோம். அடுத்தால பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அவருடைய மருத்துவம், இது கொஞ்சம் ஈஸியாக போயிடும். மருத்துவம் அப்படிங்கும்போது இயற்கை மருத்துவம். நம்மளாம் பார்த்தீங்கன்னா இந்த மலச்சிக்கல் அப்படிங்கிறது வந்து எல்லா நோய்க்கும் காரணம் அப்படிங்கிறத பதிவு பண்றாரு. அப்புறம் நம்மெல்லாம் உணவு உண்டுன்னு பண்ண பார்த்தீங்களா, இப்போ நம்ம டேபிளில் தண்ணி இருக்கு, குடிச்சிட்டே சாப்பிடுவோம். இப்படி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாரு. உணவு உண்டதுக்கு அப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து தான் கண்ணீர் என்ன பண்ணணும், தண்ணீர் அருந்தணும். ஏன்னா நம்ம உணவு நீர்த்து போகும் இல்லையா, இதை பதிவு பண்றாரு. நம்ம உடல் வந்து ஆரோக்கியமா இருந்தா மட்டும்தான் நம் மனம் சிந்திக்கும். மனம் சிந்தித்தால் மட்டுமே இந்த சமுதாயத்துக்கு நாம நிச்சயமாக நல்ல ஒரு செய்ய முடியுங்கிறத பதிவு பண்றாரு. அப்புறம் இதழியல். இப்போ இதழ் அப்படிங்கிற போது பார்த்தீங்கன்னு சொன்னா மீல லோச்சனி அப்படிங்கிற ஒரு இதழில் செய்தி தொகுப்பாளராக இருக்கிறாரு. சித்தாந்த தீபிகை அப்படிங்கிற தமிழ் இதழின் ஆசிரியர்ல பொறுப்பா இருக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சித்தாந்த தீபிகை இருக்கு இல்லையா, இதுல 3 நூலுக்கு உரை எழுதுறாரு. இது என்ன அப்படின்னா திருமந்திரம், சிவஞான சித்தியார், தாயுமானவர் பாடல். இந்த 3க்கும் என்ன பண்றாரு இவர் உரை எழுதுறாரு. அடுத்தால பாருங்க ஞான சாகரம். இந்த அருமையான இந்த வாய்ப்பை கொடுத்த நான் ஐயாவுக்கு நன்றி சொல்லுவேன். ஏன்னா இதுக்காக தான் நான் நிறைய ரெஃபர் பண்ணேன். எனக்கு நிறைய விஷயம் வந்து நிறைய எனக்கு தெரிஞ்சிச்சு ஐயா. அதனால நம்ம நிறைய விஷயம் கற்றுக்கணும் இல்லையா. இதெல்லாம் வந்து நம்ம கல்லூரி படிக்கும் போது படிச்சது, ஆனால் திரும்ப வந்து எனக்கு ஞாபகப்படுத்துற மாதிரி இருக்கு. ஞான சாகரம் அப்படிங்கிற இதழ் வந்து 1902 வந்து தொடங்குறாரு. இந்த ஞானசாகரம் அப்படிங்கிற இதழை தான் வந்து தனித்தமிழ்ல எப்படி பெயர் மாற்றம் பண்றாரு அப்படின்னா அறிவு கடல் அப்படிங்கிற பெயர் மாற்றம் பண்றாரு. இந்த அறிவு கடல்ல நல்லா பாருங்க, தொல்காப்பியனுடைய காலம், மாணிக்க வாசகர் காலம் என்ன அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்றாரு. அடுத்த என்ன முக்கியமா ஒண்ணுன்னா இந்த இதழில் வந்து எது வெளிவருதுன்னா தமிழ் வடமொழி குறித்த ஆய்வு தான் இந்த இதழில். தன்னுடைய வாழ்க்கையுடைய ஃபுல் பகுதியுமே இப்ப நான் சொன்னது சமுத்திரத்துல ஒரு முத்து சொல்லிட்டு இருக்கேன், இன்னும் மகா சமுத்திரத்துல அவ்வளவு விஷயம் இருக்கு. அவ்வளோ இந்த இடத்துல நம்ம சொன்னால் போதாது. அப்போ 1906ல இருந்து 1908க்குள்ள சைவ சித்தாந்த ஆங்கில பத்திரிகை, அது என்ன பேருங்க, த ஓரியண்டல் மிஸ்டிக் அப்படிங்கிற ஒரு ஆங்கில இதழை வந்து இவர் ஆரம்பிக்கிறாரு. நம்ம சொல்றோம் தமிழ் வந்து தமிழ் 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 தனித்து இயங்கணும், அவ்வளவுதான். அதுக்காக ஆங்கிலத்தை அவர் வெறுக்கல, சமஸ்கிருதத்தை வெறுக்கல. நம்ம அதை போல புரிஞ்சுக்கணும். என் மொழியில பிற மொழி கலப்பு இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். என் மொழியில நான் வந்து அப்பானா அப்பா தான், அம்மானா அம்மா தான், இதுல பிற கலப்பு இருக்க முடியாது அல்லவா? அதைத்தான் அவர் சொல்றாரு. இவருடைய அமைப்பு செயல்பாடு இது அருமையான ஒரு இது பாருங்க. 1905ல சைவ சித்தாந்த மகா சமாஜம் என்ற அமைப்பை அவர் தோற்றுவிக்கிறாரு. பல்லாவரத்துல தன் இல்லத்துல ராமலிங்க வள்ளலார் கொள்கைப்படி 1912ல சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை தொடங்குறார். அப்போ இந்த சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் தமிழ் படுத்தணும் இல்லையா, அது என்னன்னு பாத்தீங்கன்னா பொதுநிலை கழகமாக பெயர் மாற்றப்படுது. அடுத்தால பாத்தீங்கன்னா இவர் திருமுருகன் அச்சுக்கூடத்தை என்ன பண்றாரு, நம்ம வீட்டுல லேப்டாப் வச்சுக்க மாதிரி அவர் என்ன பண்றாரு, அச்சுக்கூடத்தை தன் வீட்டுல அமைக்கிறாரு. அப்புறம் அவருடைய மணிமொழிங்கிற நூலகத்தை தன்னுடைய வீட்டுல அமைக்கிறாரு. அவர் இலக்கிய வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும் பொழுது இதுல முக்கியமாக ஒரு மூணு கண்டிப்பா சொல்லணுங்க. இதுல என்னன்னா தமிழ் இயக்கம், சைவ மறுமலர்ச்சி இயக்கம், இலக்கியம். இந்த மூணுல நான் ரெண்டை மட்டும் சொல்றேன் பாருங்க. தனித்தமிழ் இயக்கம் வந்து இப்போ அவருடைய காலகட்டங்கள் அந்த செஞ்சுரியில உரைநடை வந்து எந்த அளவுக்கு மேலோங்கி இருந்தது அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது அதுல மூணை கொண்டு வராரு. ஒன்னு மத இலக்கியம், இன்னொன்னு பேச்சு மொழி, இன்னொன்னு ஆங்கில மொழியாக்கம். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம மத இலக்கியத்துல சமஸ்கிருதம் இருந்திருக்கு இல்லையா, இதை சொல்றாரு. அப்ப பேச்சு மொழியில மொழியோட திரிவு சொல்றாரு, சரியா? என்ன வடமொழி சொற்கள் இவ்வளவு இருக்குது, அப்புறம் திசை சொற்கள் இவ்வளவு இருக்குன்னு சொல்றாரு. ஆங்கில மொழியாக்கத்துல பாருங்களேன், அப்படி ஆங்கிலத்துல பயன்படுத்துவோம். எப்படி பாத்தீங்களா, இப்ப பாரு இம்முனாலஜி அப்படின்னா நம்ம என்ன நுண்ணுயிரியல் சொல்லுவோம். இது என்ன பண்ணுவோம், இம்முனாலஜி எழுதக்கூடாது, இதைத்தான் தவறுங்கிறார். அப்ப இந்த மூணையும் என்ன பண்றாருன்னா இதுக்கு எதிராக தமிழ் முழக்கம் செய்து தமிழ் தனித்தூய்மையை கொண்டு வந்தவர் யாரு, இந்த மறைமலை அடிகள். அடுத்தால பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இவருடைய சைவ மறுமலர்ச்சி, சைவ வழிபாட்டுல ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வந்த ஒரு பெரிய மகான்னா யாருன்னு சொன்னா நம்ம ஐயா அவர்கள் தான். இதுல சாதி பாகுபாடு இருக்கக்கூடாது, சரியா? இந்த ஒரு வகைக்காகத்தான் இந்த இந்த இதுக்கே நான் முதல்ல எனக்கு முடியல, ஐயாட்ட வந்து அந்த பாத்திமா மேம்கிட்ட வேண்டான்னு மேம் எனக்கு முடியாதுன்னு. ஆனால் இந்த சாதி பாகுபாடு, ஏன்னா இதனால் பாதிக்கப்பட்டது, நான் அதிகமாக பாதிக்கப்பட்டது சிறு குழந்தை, என்னுடைய நாவல் சிறுகதையில ஃபுல்லா என்னுடைய இதுதான் அவ்வளவு வெளிப்படும். இதுக்காகத்தான் நான் இந்த டைட்டில நான் எடுத்துக்கொண்டேன். அதனால தான் அடுத்துக்குள்ள வேண்டாம், அதுக்குள்ள போக வேண்டாம். அப்புறம் இதுல முக்கியமா ஒண்ணு சொல்றாரு பாருங்க, சிறுதெய்வ வழிபாட்டை, அதாவது நாட்டார் தெய்வ வழிபாடு எங்க இருக்கக்கூடாது, சைவத்துக்குள்ள இருக்கக்கூடாது. அதைத்தான் அவர் சொல்ல வர்றாரு. இதை கடுமையாக சாடக்கூடியதை வந்து என்ன பண்றாரு, அப்ப என்ன அது எதுக்குறாரு, பின்னால வள்ளலாருடைய சோதி வழிபாட்டை இவர் ஏற்றுக்கிறாருன்னு பார்க்கிறோம். அப்புறம் சைவத்துல 5 வந்து சைவ நூல்கள் வந்து 5 ஆய்வு நூலை எழுதுறாரு. ஆய்வுலாம் வந்து சும்மா சாதாரண விஷயம் இல்லைங்க. அதெல்லாம் வந்து நிறைய அதுக்கான மறுப்பு எழுதணும், மறுப்புக்கு அதுக்கான எவிடன்ஸை கொடுக்கணும். இதெல்லாம் வந்து இந்த மனிதர் வந்து செஞ்சுட்டே வராரு. இப்போ இலக்கியம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இப்போ நியூ லிட்ரேச்சர் இருக்கு இல்லையா, அதாவது நவீன இலக்கியம். இந்த நவீன இலக்கியத்தை மொழி திரிபின் வடிவம் அப்படின்னு சொல்றாரு. அதை நம்ம என்ன தங்கிலீஷ் உள்ள போடுறோம் இல்லையா, இது இப்போ நம்ம இப்போ சொல்றோம். அந்த காலத்துல அவர் என்ன சொல்றாரு, நவீன இலக்கியத்தை மொழி திரிபினுடைய வடிவம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ என்ன பண்ணணும், பிழையற்ற சொற்களை செவ்வியல் மொழியில தமிழ்ல எழுதணும், அவ்வளவுதான் இதை சொல்றாரு. அப்புறம் அப்போனா இவர் தன்னுடைய பங்களிப்பை என்ன சொல்றாரு, நவீன இலக்கியம் பிளஸ் வந்து அறிவியல் சார்ந்த இலக்கிய கட்டுரைகளை இவர் எழுத ஆரம்பிக்காரு. அப்போ அறிவியல் சார்ந்த கட்டுரை எழுத எழுத எழுதத்தான் எது சரி எது தவறுன்னு தன்னுடைய நூல்ல பதிவு பண்றாரு. 6 அறிவியல் நூல்கள், ஒரு நாடகம், 2 நாவல். 2 நாவலுமே தழுவல் நாவல் தான் என்ன பண்றாரு இவர் எழுதுறாரு. இன்னொன்று முக்கியமானது பாருங்க, இவர் சமஸ்கிருதத்தை நம்மளை கலக்கக்கூடாதுன்னு சொன்ன மனிதர் 1907ஆம் ஆண்டு காளிதாசர் எழுதிய சாகுந்தலத்தை மொழிபெயர்த்தார். பார்க்குறோம், எவ்வளோ அழகு இல்லை இந்த இடத்துல பார்க்கணும். இதற்கு ஆராய்ச்சி உரை என்ன பண்றாரு இந்த மனிதர் எழுதுறா நம்ம பார்க்கலாம். இப்போ அடுத்தால ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லி முடிச்சிருந்தேன். இவருடைய பதிப்பு பணியை மாதிரி கிஃப்ட் வந்து எதுவுமே இல்லைங்க. இதுல 1903ஆம் ஆண்டு, அதாவது 103 அடிகள் 500 சொற்கள் உள்ள முல்லைப்பாட்டை 2 விளக்காடு தான் பிறமொழி சொற்களை எண்ணி எண்ணி சொல்றாருங்க. இதுல எண்ணி துணிக எண்ணி கற்கும் தத்தம். இது எப்படி வந்துச்சு பாத்தீங்கன்னா, நம்ம சிவஞான போதம் இருக்கு இல்லையா, அந்த சிவஞான போதத்துல 12 நூற்பா, 216 சொற்கள், 41 வரிகள், 424 எழுத்துக்கள், இதெல்லாம் அப்படியே மனுஷன் என்ன பண்றாரு அப்படி கணக்கிடுறாரு. இதனுடைய எண்ணி என்றதுதான் அது அதனுடைய முல்லைப்பாட்டு ஆராய்ச்சியில என்னாச்சுன்னா, எத்தனை சொன்னேன், 9 மட்டுமே வட சொற்கள், ரெண்டு சொற்கள் வந்து ஒரு நிமிஷம், 2 திசை சொற்கள் இருக்குன்னு சொல்றாரு. அப்ப இதை என்ன பண்ணியிருப்பாரு, இதெல்லாம் இவங்க ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, மாணவர்கள் தான் இதை என்ன பண்றாங்க, இதை பப்ளிஷ் பண்றாங்க, பதிப்பிக்கிறாங்க. இப்போ நான் ஒன்று சொல்றேன் பாருங்க, 1903 முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி, இதெல்லாம் வந்து எங்க கல்லூரியில வந்து ஒரு செம்முக்கு ஃபுல்லாக வச்சிருவோம். அடுத்தால 1906ஆம் ஆண்டு பட்டினப்பாளைய ஆராய்ச்சி, அந்த புக்லாம் இவ்வளோ தண்டி இருக்கும். அந்த ஆராய்ச்சி புத்தகத்துல உச்சிமேல் புலவர் நச்சினார்க்கினியருடைய உரையான கொஞ்சம் கருத்து வேறுபாடு வருது. அப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் வினா கொடுப்போம், அதாவது உரையாசிரியர்கள் வேறுபடும் இடங்களை சொன்னா எந்த கொஸ்டின் யாரும் அப்ளை பண்ண மாட்டோம். ஏன்னா அவ்வளோ கஷ்டம். ஏன்னா பரிமேலழகர் வேற மாதிரி சொல்லியிருப்பாரு, ஒரு நச்சினார்க்கினியர் வேற மாதிரி சொல்லியிருப்பாரு, இதை நான் வேற மாதிரி எடுத்துக்கணும், இதை வேற மாதிரி கொண்டு வந்து முடிக்கணும், அதுக்கான எவிடன்ஸ் நான் குடிக்கணும். அப்படிங்கும்போது இந்த மனிதர் இதை ஆழ்ந்து எந்த அளவுக்கு ஆழ்ந்து கற்றிருப்பாருன்னு சொன்னா நம்மளே நம்ம இதை வந்து புரிஞ்சுக்கலாம். அடுத்தால பார்த்தீங்கன்னா இப்படி ஆன்மீக பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்மணி கோவையில 1900 பாடல்கள் சங்க பாடல்கள் ஒத்தவை. அப்போ இவர் சங்க பாடல்களை ஆழ்ந்து கற்றதுனால தான் இதனுடைய வந்து மும்மணி கோவை வந்து அதனுடைய சாராம்சம் அதில் இருக்குன்னு பார்க்குறோம். இன்னொன்று ஒன்றே ஒன்று, தமிழர் மதம் அப்படிங்கிற புத்தகத்தில் பாருங்க, இது பச்சையப்பன் கல்லூரியில் இவருடைய சொற்பொழிவு, அது வந்து தமிழர் மதமாக புத்தகமாக ஆக்கப்படுது. இதில் இந்த நூல் வந்து அது உள்ள வாசிங்கன்னா சைவத்தை சாதி கடந்த மதமாக கூறியுள்ளார். எவ்வளோ அழகு! சைவத்தை சாதி கடந்த மதமாக இந்த இடத்துல. அதனால தான் நம்ம சைவத்துக்குள்ள நிறைய பேர் உள்ள வந்துகிட்டே இருக்கோம் இல்லையா? அதனால நானும் உள்ள அதுக்குள்ள இருக்கேன் இல்லையா? அதான் நான் நினைப்பேன். நான்லாம் வந்து எழுதினாலாம் எங்கள் அம்மா பைபிள் தவிர எதுவும் படிக்க விட மாட்டாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து என்னுடைய கணவர் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் நான் ஆழ்ந்து கற்றேன். எங்கள் வீட்டில் வேற எதுவுமே அம்மா வீட்டில் தூக்கவே முடியாது. ஆனால் என்னுடைய கல்வி, என்னுடைய இந்த சைவத்துக்குள்ள ஆழ்ந்த ஆழ்ந்த அறிவு வந்து இந்த புத்தகத்தின் மூலமாக தான் எனக்கு கிடைச்சதுங்கிறத நான் பதிவு பண்ணிக்கிறேன். இதில் தமிழர் மதத்தில் 5 சொல்றாரு பாருங்க. காலை கதிரவனை வந்து முருகன் சொல்றாரு, மாலை கதிரவனை சிவன்கிறாரு. அப்போ அந்த நீர் இருக்கலையே அதை பார்வதின்னு சொல்றாரு, சிவலிங்கத்தை நெருப்பு குழின்னு பதிவு பண்றாரு. மொத்தத்தில் அந்த கண்டென்ட் இவ்வளவுதான். அதுல மொத்தத்தில் சாதி கடந்த ஒரு சமயம் வந்து சைவ சமயம் அப்படிங்கிறதான் இந்த இடத்துல வந்து பதிவு பண்றாரு. அடுத்தால ஆய்வு முடிவுகள் மறுப்பு. இது என்ன அப்படின்னா, இது என்னுடைய தீசிஸ்ல நான் இதை பதிவு பண்ணியிருக்கிறேன். எப்படின்னா, பழைய நூல்களுடைய மொழிச்சான்றுகளின் அடிப்படையில தான் இந்த தன்னுடைய ஆய்வை வந்து என்ன பண்றாரு செய்தார். நல்லா கவனிச்சுக்கோங்க. கசமுசா கசமுசெல்லாம் செய்ய முடியாது. பழைய நூல்களை வச்சுக்கிட்டு இவங்க இப்படி சொல்றாங்க, இவங்க இப்படி சொல்றாங்க, நான் இப்படி சொல்றேன், இதை வந்து தர்க்க ரீதியாக என்ன பண்ணும் இது. அப்போ இதுல யாரெல்லாம் வரா பாருங்க, வரலாற்று பேராசிரியரான K N Neelakanta Pillai Sastri, K K Pillai, Sathyanatha Iyer, P D Srinivasa Iyengar, இவங்கெல்லாம் யாரை பத்தி ஆய்வு? பல்லவர்கள் பத்தி ஆய்வு. இந்த முடிவுகளுக்கு மாறானது மறைமலையடிகள் ஆய்வு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ இவங்க இப்படி சொன்னா அதுக்கு எந்த அளவுக்கு எவிடன்ஸை கொடுத்திருந்தா இவ்வளவு ஆழ்ந்து நம்ம சொல்ல முடியும், நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்புறம் நூல்கள் வந்து 1997 நாட்டுடைமை ஆக்கப்படுறது. அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இவருடைய நூல்கள் அனைத்தும் வந்து 1958 கன்னிமார் நூலகத்துக்குள்ளாக போயிட்டு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சரியா? ஒன்னே ஒன்று சொல்லி மட்டும் முடிச்சிருந்தேன். ஒரு சின்ன கவிதை வரி மாதிரி. அடிகளாரின் எழுத்து புலவர்களுக்கு மட்டுமன்று தலைவர்களுக்கும் ஒரு கோட்பாடு பொருளானது. ஊதியத்திற்கு எழுதும் எழுத்தாளரா நீங்கள்? இல்லை, தமிழரின் உயர்வுக்கு எழுதும் எழுத்தாளர் தாங்கள். பட்டினப்பாலை ஆராய்ச்சி முதற் பதிப்பில் 250 படிகளே பதிப்பிக்கப்பட்டு அந்த 250 படிகளும் செலவாக அடுத்த பதிப்பிற்கு 13 ஆண்டுகள் சென்றன. நீங்கள் குறிப்பிடும் பொழுது என் நெஞ்சம் குமரத்தான் செய்கின்றன. தமிழ் ஆட்சி பெறவும் தமிழர் மீட்சி பெறவுமே அவர் எழுத்தும் பேச்சும் நம் மூச்சுக்குள்ளாகவே இயங்கத்தான் செய்யும். மூச்சடைக்கு முத்தெடுத்து போன நமக்கு பவளப்பாறையாய் காட்சி கொடுத்தார் மறைமலை அடிகள். மொழி மீட்சிக்கு வித்திட்ட தனித்தமிழ் இயக்கம் எங்களை இன மீட்சிக்கும் வித்திட்டது.
மறைமலை அடிகளுடைய மொழி கொள்கை அவருடைய மூளை குழந்தை என்று நாம் கண்டுகொண்டோம். ஒருவரை பாராட்டுவதில் பணத்தை விட சிக்கனமாக செலவு செய்யும் பெரியார் தன்னுடைய வழக்கை என்று யாரை சொல்றார்னா மறைமலை அடிகளாரை சொல்கின்றார். பரிமேலழகருடைய மொழி ஒழுங்கும், நக்கீரருடைய தனி தர்க்க செறிவும், சேனாவரையனுடைய திட்ப நுட்பமும், சிவஞான முனிவன் மறுப்பு மாட்சியும் கூடி கலந்த மொழியே மறைமலை அடிகளுடைய அழகான மொழி நடையான உரைநடையாகும். மறைமலை அடிகளாகிய நீங்கள் கொளுத்தி போட்ட நெருப்பு தான் இன்று வெவ்வேறு விளக்கில் ஒளிந்து கொண்டிருக்கிறது. நாங்களும் அதில் நடந்து செல்கிறோம். இந்த அழகான வாய்ப்பளித்த சான்றோர் பெருமக்களுக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.